ஓம் கம் கணபதியே நமக.
கன்னி ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. ஒரு மனசு எப்பயுமே இருக்கும், எப்பயும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அது யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு பாடுபடக்கூடியதாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. அதில் தான் அவங்களுக்கு அதில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. மற்றவங்களுக்காக யோசித்து, மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து, மற்றவங்களுடைய எல்லா வித செயல்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கன்னிராசிக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல காலமாக தான் இருக்குது. மற்றவங்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களும் நீங்கள் மட்டும்தான். கன்னிராசியை பொறுத்த வரையிலும் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா முழுமையாக மாறி வரக்கூடிய காலங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். பணம், குடும்பம், உங்களுடைய சொல்லு, மரியாதை எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க. அதனால இந்த கொஞ்சம் சூழ்நிலையை நீங்கள் உங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கிறது நல்லதான காலம் இது. நீங்கள் பேசினாலே நிறைய பேருக்கு நல்லது நடக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. அதனால உங்களுடைய பேச்சுக்கு அந்த இடத்தில் மரியாதை கிடைக்கும். சிலருக்கு பண வரவு வேணா கொஞ்சம் தாமதம் ஆகக்கூடியதாகவோ தடை இருக்கக்கூடியதாகவோ இருக்குது. ஆனால் அது நிரந்தரமானது கிடையாது, தற்காலிகம். இப்போ உங்களுக்கு உடனடியாக பண வரவு இல்லாமல் இருக்கலாம். உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு தெளிவை கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. அவர் உங்களை ஒரு நல்ல ஒரு சிம்மாசனத்தில் உட்கார வைப்பதை போல கன்னிராசியை உட்கார வச்சிருக்காரு. நீங்க எதை செய்தாலும் அதற்கு முன்னிலை வகிக்கக்கூடியவர்களாக உங்களை மாத்துறார். அதற்கு தகுதியானவர்களாக உங்களை புதன் பகவான் மாற்றுவது ஒரு சிறப்பான ஒண்ணுதாங்க. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அது கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு மாற்றக்கூடிய தகுதியை புதன் பகவான் உங்களுக்கு கொடுத்துட்றாரு. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. தெய்வீகம் உங்களுக்கு ஆன்மீகம் அதன் மீது நிறைய ஒரு ஈடுபாடு வரக்கூடியதாக இருக்குது. அதே போல் நிறைய பொறுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ரொம்ப பொறுமையாக தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்களாக இந்த காலகட்டம் மாறுங்க. அதே போல் குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலத்தை தராரு. வெளிநாடு வாய்ப்பெல்லாம் அதிகமாக அமையக்கூடிய தன்மை இருக்கு. ஆன்மீகம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் ஆன்மீகம் உங்களுக்கு தேடும், நீங்களே தேடி போவீங்க, இல்லை அது உங்களை தேடி வரக்கூடிய தருணங்களா இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது எண்ணங்கள் அதிகமாக வரக்கூடிய தருணமா இருக்குதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வாய்ப்புகளை காட்டிலும் உள்ளூர் வாய்ப்பில் நிறைய உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக மாற்றிக்குவீங்க. எத்தனை தடை வந்தாலும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி அந்த தடைகளையே நீங்கள் வெற்றி பாதையாக மாற்றி அமைச்சு கொள்ளக்கூடிய திறமையை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. தொழிலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பம் வரக்கூடிய தருணமா இருக்கு. சிலருக்கு வேலை இடமாறுதல்கள்லாம் முக்கியமாக கிடைக்குதுங்க. புதிய பொறுப்புகள் வரக்கூடியதா இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட கால முயற்சி எல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாகவும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. நீங்க செய்த உழைப்பு எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய தருணமா இருக்கும். நிறைய உழைச்சிட்டேங்க, ஆனா இன்னைய வரைக்கும் அதுக்கு பலனே இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு கூட உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் மாறுது. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் வேகமாக செயல்படுவதை கொஞ்சம் தடுக்கணும். கொஞ்சம் நிதானத்தோடு எதை செய்தாலும் நிதானத்தோடு செயல்படுங்க. தலைமை பொறுப்புக்கெல்லாம் வரக்கூடியவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும்.
தலைமை பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா உடனே நீங்கள் அந்த இடத்துல ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எந்த இடமாக தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீ உங்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சு செயல்படுங்க. கொஞ்சம் கர்வமெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. ஒரு சிலர் புதுசாக ஒரு பதவி வருதுன்னா டக்குன்னு அந்த டைம் நமக்கு வந்து ஒரு தலக்கணமோ ஒரு பதவி எண்ணமோ ஏற்படும் பொழுது பிரச்சனை ஏற்பட்டுரும். நிதானம், ரொம்ப நிதானமாக இருக்கக்கூடியதாக இருக்கணும். இப்போ ஏன்னா அப்படிதான் இருக்கு. சனி பகவான் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கொஞ்சம் அந்த மாதிரி எண்ணங்களெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய தருணத்தை கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. அதே போல பணம் விஷயத்திலையும் கவனம் வேணுங்க. கவனமாக இருக்கணும். நிலையானதாக மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும். பண வரவு கொஞ்சம் பொறுமையாக இருக்குது, ஆனால் அதை உங்களுக்குரியதாக மாற்றிக்கணும். அந்த வரவு இருக்கிற அளவுக்கு செலவு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, செலவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன் செலவு பண்ணோங்கிற எண்ணம் வேணும். வேற வழியே இல்லை, இது அத்தியாவசியம் தான் அப்படின்னா பண்ணுங்க. அனாவசியத்திற்கு எந்த செலவும் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதிய வருமானங்கள் தொடங்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. புதுசாக யோசிச்சு நிறைய செய்யறதுக்கு வந்து தொழில் செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அது லாபம் தரக்கூடியதாகவும் இருக்கும். பணம் சேமிக்கும் மனநிலை உருவாகக்கூடிய தருணமும் ஏற்படும். இப்போ நான் பணத்தை கொஞ்சம் சேமிக்கலான்னு பார்க்குறேன், கொஞ்சம் என் கையில் பணம் இல்லாத பொழுது நான் பலகீனமாக இருக்கிறேன்ற மாதிரி எண்ணங்கள் வரும்பொழுது உங்களுக்கான சேமிப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தருணத்தை இப்போ வச்சிருக்கிறீங்க. ஒரு சில கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதை கொஞ்சம் நிதானமாக தான் நீங்கள் பண்ணணும். வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும்னாலும் உங்களுடைய திட்டமிடல் தெளிவாக இருக்கான்னு பார்க்கணும். கரெக்டாக நிதி நிலைமையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். எல்லாம் உங்கள் கைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு நிம்மதி இல்லாமலாம் இருக்கிற மாதிரி ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி தாமதத்தையும் கொடுக்கறதுனால கரெக்டாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த கிரகமும் உங்களுக்கு தீமை ஏற்படுத்தாது. அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் செய்யணும். வீட்டில் குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. சின்ன சின்ன சோதனைகள் ஏற்படதான் இருக்கும். இதுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால குடும்பத்தில் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புரிதலோட பேசுங்க. எதை செய்தாலும் அந்த புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்கணும். பிரச்சனை வராத அளவுக்கு பேசுங்க. கொஞ்சம் நீங்க என்ன பேசுறீங்கன்னு அவங்களுக்கு புரியணும், அவங்க என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு புரியணும். அந்த புரிதலோடு இருந்தால் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. அதே போல பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கணவன் மனைவி பிரியக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அதாவது தூர பயணம் போறது, வேலை சம்மந்தப்பட்டு வெளியூர் போறது, வெளிநாடு போறது, அந்த மாதிரியான அமைப்புகளும் இருக்கு. இதுக்கு நீங்க உங்களை பக்குவப்படுத்திக்கணும், வேற வழி கிடையாது. பக்குவப்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும் அமையுது. சுப நிகழ்ச்சி தான் சொல்ல போனா, இது ஒரு நல்லதுதான். இருந்தாலும் பிரிவுன்றது ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் இல்லையா? அதை போலதான் அதை ஏத்துக்கிறதுக்கு உங்க மனசை நீங்க தைரியப்படுத்திக்கோங்க. ஒரு சில கன்னிராசிக்கு இதுவும் நடக்குதுங்க. பழைய உறவுகள் எல்லாம் திரும்பி வரக்கூடிய தருணமாக இருக்கும். ஆனா அது உண்மையா பொய்யான்றதை நீங்க தான் பரிசோதனை பண்ணிக்கணும். ஏன்னா வேற வழி கிடையாது. ஏற்கனவே பிரச்சனையில உங்களை விட்டுட்டு போனவங்க தான் நிறைய பேர். அப்படி இருக்கும்பொழுது அவங்க திருப்பி வராங்கன்றதுனால நம்பி நீங்க ஏதாவது செய்யும் பொழுது அந்த நம்பிக்கைக்கு உங்களுக்கு அவங்க ஏதாவது தேவையில்லாத விளைவுகளை கொடுத்துட்டாங்கன்னா கஷ்டம் ஏற்படும். அதனால எந்த உறவாக இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்படாம நிதானத்தோடு இருங்க. உண்மையான அன்பானது சில சோதனைகளை கடந்து வரக்கூடியதாக தான் இருக்கும். அதை கடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமான நிலையான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். உறவுகள் உங்களுக்கு சரியான ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்க்கும் பொழுது திறமையோடு செயல்படக்கூடியவர்களாக இப்போ இருப்பீங்க. அதே போல உங்களுடைய அறிவானது, நினைவாற்றலானது நல்ல ஒரு சக்தி பெறக்கூடிய தன்மையாகவும் இருக்குதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். போட்டித் தேர்வுக்கெல்லாம் தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை தராருங்க.
எல்லா விதத்திலும் பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குது. என்ன செய்தாலும் அதில் உங்களுக்கு சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். யோசிச்சு யோசிச்சு செய்வீங்க. ஏதாவது எடுத்தங்கவுத்தெல்லாம் முடிவு பண்ண மாட்டீங்க. ரொம்ப சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல சில விஷயங்கள் வந்து தப்பாயிடக்கூடாதுங்கிற தெளிவு இருக்கும். அது எதிர்வினை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற எண்ணங்கள் இருப்பதினாலேயே எல்லா விதத்திலும் ஆலோசனை திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் பண்ணி சரியான முடிவை எடுக்கக்கூடிய தருணத்தை புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. பேசி சில விஷயங்களை சரி பண்ணி கொள்ளக்கூடிய தருணமாக இருக்கு. நிறைய விஷயங்களை பேசுவீங்க. பேசிய சில காரியங்களை சாதிச்சுக்குவீங்க. அது உறவுகளாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கலாம், பெரிய ஆஃபீஸ் நிறுவனங்கள், தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவர்களிடம் போயிட்டு கூட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பேசி சாதுரியமாக வாங்கி கொள்ளக்கூடிய திறமையை புதன் பகவான் கொடுப்பது உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு தாங்க. என்ன பேசணும்னே தெரியாம சிலருக்கு தெரிஞ்சா கூட அமைதியா இருந்துட்டு வந்துருவாங்க. அதுல பலன் இருக்காது. ஆனா நீங்க கரெக்டா பேசுவீங்க. எனக்கு இது வேணும், இதை நான் செய்யணும், இதை எப்படி பண்ணணுங்கிற தெளிவோடு உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணத்தை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்றுதான். அதே போல கன்னிராசிக்கு தீபாவளியிலிருந்து குரு பகவான் நல்ல ஒரு பலனை தராருங்க. மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. 10வது வீட்டுல இருக்கிறதுனால தொழில் மாற்றங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வேலையில இது நாள் வரையில இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்துடும். வேலையில உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய தருணமாக இருக்குது. பண வரவு அதிகரிக்குதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு மாதிரியான பிரச்சனை எல்லாம் தீரும். சண்டை சச்சரவா இருக்கலாம், மனக்கசப்பு, சுகாதாரம், அதாவது உடல்நிலை பாதிப்புகள்லாம் இருந்தவங்க நிறைய பேர் குடும்பத்துல யாருக்கா இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களின் குடும்பத்தில் இருந்தவர்களுக்காக இருக்கலாம், இல்ல கன்னிராசிக்கே கூட உடல்நிலை பாதிப்புகள் அதிகமா இருந்திருக்கும். வயிறு சம்பந்தப்பட்டது, நுரையீரல் சம்பந்தப்பட்டது, அலர்ஜி, இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது. இப்ப தீரக்கூடிய தருணமாக தாங்க இருக்கு. வேலையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. சிக்கல்கள் எல்லாம் தீருங்க. எக்கச்சக்க சிக்கல்லாம் அனுபவிச்சு வந்தாச்சுங்க. இதுக்கு மேல என்னங்க எனக்கு சிக்கல் வருன்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அது கரெக்ட் தான். அதெல்லாம் தீர்ந்துருச்சு. சிக்கல் பெருசாக இனிமேல் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது ஒரு தற்காலிகமா இப்ப டெம்பரவரியா ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னா அது ஒரு டக்குன்னு சரியாகக்கூடிய தருணமாக மாறிடும். குடும்ப உறவுகள் உங்களுடன் வலுவாக கூடிய தருணமா இருக்குதுங்க. சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குரு பகவான் உங்களுக்கு சொத்து வாய்ப்பெல்லாம் கொடுக்குறாரு. கடன்லாம் குறையுது, எதிரி தொல்லைகள் குறையுது, எதிர்ப்பு இருக்காது. ஓரளவுக்கு உங்களுக்கு கடன்லாம் படிப்படியாக குறையும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும். கடன் இல்லைனாலே உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா மாறுதுங்க. எல்லா விதத்திலும் குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்குறார். எதிர்பார்த்த எல்லாம் கிடைக்குதுங்க. குரு பார்வை உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் மதிப்பையும் தருது. சமூகத்துல வந்து ஒரு அந்தஸ்து கிடைக்குது. ஏன்னா சின்னதா கஷ்டம்னாலும் ஃபர்ஸ்ட் நம்மளை வந்து வீட்டுல இருக்கவங்க வந்து அசிங்கப்படுத்துறாங்களோ கேவலப்படுத்துறாங்களோ இல்லையோ, வெளியே இருக்கிறவங்க சமூகத்தில் இருக்கிறவங்க தான் நம்மளை ரொம்ப தாழ்வா பாக்குறது, ரொம்ப வந்து மனசை கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் இப்ப மாறிடும். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, சமூகத்தில் உயர்வு, சிறப்பான முயற்சி செய்யக்கூடிய தருணங்கள் வரக்கூடியது, இது எல்லாம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடி தரக்கூடிய தருணமா தாங்க இருக்குது. இது வந்து வாழ்க்கையின் முக்கிய தருணமாக இப்பொழுது உங்களுக்கு இருப்பது சிறப்பான ஒன்று தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு பலனை கொடுத்துட்டு இருக்காரு. இதை உங்களுக்கு தீபாவளியில் இருந்து பல மாற்றங்கள் உடனடியா தெரியும். ஒரு பண்டிகையானது ஒரு வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. ஒரு மன மகிழ்ச்சியை தரும். அப்படியே ரொட்டேஷனா போயிட்டே இருப்பீங்க, ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க, எந்த வித இதுவும் இல்லாம. இப்போ ஒரு பண்டிகை வரும்பொழுது அந்த இடத்துல ஒரு சந்தோஷம். அது அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நம்மளை நகர வைக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா இதை மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களும் கடமைகளும் தாங்க.
அதுதான் இப்போ உங்களுக்கு முழு முயற்சியை தரக்கூடிய தருணங்களாக இருக்குது. செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. செவ்வாயை பொறுத்தவரையிலும் மனோதைரியத்தை ஏற்படுத்துறார், வேகமாக செயல்படுத்த வைக்கிறார். இனிமேல் நீங்கள் பொறுமையாலாம் செய்ய மாட்டீங்க, கொஞ்சம் வேகமாக செயல்பட்டு எல்லா வேலையும் டக்குன்னு முடிச்சுட்டு எளிமையாக அதை வந்து சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை இருக்குது. துணிச்சல் ஏற்படும். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக மாறக்கூடிய தருணங்களாக இருக்குது. நிறைய உங்களுக்காக மாறுது. நீங்கள் அதை எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணம். நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஏன்னா இது நாள் வரையிலும் தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கலாம், சரியான நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கலாம், வேதனை, டென்ஷனு, கோவம் இது எல்லாம் தீரக்கூடிய அமைப்பாக இருக்குது. எந்த எதிர்மறை எண்ணங்களும் இப்போ உங்ககிட்ட இருக்காதுங்க. இப்போ அந்த எண்ணங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய தருணமாக இருக்குது. குடும்பத்திலும் ஓரளவுக்கு உங்களுக்கான மனமகிழ்ச்சியை செவ்வாய் பகவானும் கொடுக்குறாருங்க. எல்லா விதத்திலும் செவ்வாய் கொடுப்பது உங்களுக்கு வாழ்வாதாரத்தின் சிறப்பான ஒன்று. புது வேலை வாய்ப்புகள்லாம் வரும். அதே போல் வியாபாரத்தில் பலன் இருக்குது, நிறைய மாற்றங்கள் இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு அதிகமான பலன் தரக்கூடிய தருணமாக செவ்வாய் இருப்பது நல்ல மாற்றம். வியாபாரம்லாம் நல்லா இருக்கும், தொட்டது துலங்கும். இதெல்லாம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான பலன்கள். என்ன ஒன்று, சில நேரங்களில் உங்களுக்கு வந்து கோபம் வரக்கூடியதாக மாறிடும். ஏதாவது சின்ன பிரச்சனை, யாராவது உங்ககிட்ட வம்பு பண்ணுறாங்கன்னா அதை கொஞ்சம் ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் இல்லை, கோபம் வரதா செய்யும். கொஞ்சம் அது வந்து ஆக்ரோஷமாக ஒரு மாதிரி டென்ஷன் ஆகக்கூடியதாக இருக்குது. அதை கொஞ்சம் மாற்றிக்கணுங்க. கவனமாக இருங்க, கவனம் தேவைப்படுகிறது. கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். டென்ஷனோ கோபமோ உங்களுக்கு பலனை கொடுக்காது. இது உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ முன்னேற்றத்திற்கான காலத்தை காட்டிலும் வேகமாக போயிட்டு இருக்கிறீங்க. அந்த முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கிறீங்க. அதனால முடிந்த வரையிலும் உங்களுடைய பொறுமையும் நிதானமும் உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கதாக மாற்றுது. ஆனால் தேடி வருவாங்க, ஏதாவது ஒரு டென்ஷனு, ஏதாவது ஒரு உங்கள் பேரில் குத்தம் சொல்றது, குறை பேசுறது, நீங்கள் எதை செய்தாலும் அது தவறுன்னு சொல்றதுக்கெல்லாம் ஆட்கள் வரதான் செய்யுது. பரவாயில்ல, அப்படியே ஏற்றுக்கோங்க. ஒன்றும் யாரும் ஒன்றும் உங்களை வந்து எதுவும் பண்ணிட முடியாது. அவங்க குறை பேசி உங்களோட கேரக்டர் மாற போகிறதில்ல. அது புரிதல் இருக்கணும். நீ சொல்லி நான் இப்படித்தான், நீ சொன்னாலும் நான் இப்படி தான், நீ சொல்லனாலும் நான் இப்படி தான், நீ ஏன் சொல்ற, நீ சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீ எப்படி சொல்லலாம் நீங்கள் எதிர்த்தீங்கன்னா அந்த இடம் பிரச்சனை, உங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா உங்களை அவங்க டென்ஷன் ஏத்தனே தான் பல பேர் உங்களை இது நாள் வரைக்குமே கோவப்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. உங்களை சும்மா விட்டுருப்பாங்கன்னு நினச்சிருக்கீங்களா? எப்போ பார்த்தாலும் உங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் இரிட்டேட் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் உங்களிடம் வந்து அந்த மாதிரியான வாக்குவாதங்கள் செய்யறது, உங்களை பற்றி தவறாக பேசுறது, உங்களை வந்து குறை பேசுறது, இப்படிப்பட்ட அமைப்பாக தான் இருக்கும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் போயிடும், வருமானம் உங்களுக்கு குறையும். ஏன்னா வேலையில் அந்த சிந்தனை போகாத பொழுது உங்களோட முயற்சிகள் எல்லாம் பலன் இல்லாமல் போயிடும். முடிந்த வரையிலும் கோபத்தை விட்டு ஒழிப்பது ரொம்ப நல்லதுங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு மாற்றத்தை தராங்க. தொழில வளர்ச்சி, கடன்ல மாற்றம் ஏற்படும். கடன்லாம் படிப்படியாக குறையும். இல்லைன்னா இந்த பெரிய அளவில் இருக்கக்கூடிய கடனை சின்னதாக உங்களுக்கு கைக்குள்ளே வச்சுக்கக்கூடியதாக மாற்றிக்குவீங்க. வட்டி அதிக வட்டி கட்டினவங்க கூட இப்போ அதை மாற்றி அமைச்சு ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்கக்கூடிய அமைப்புக்கு கொண்டுகிட்டு வரக்கூடிய தருணத்தை கொடுக்குறார்.
இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தாங்க. குடும்பத்தில் சொத்து வரக்கூடிய தருணமாக இருக்குது. அதுக்காக சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய தருணமாகவும் தான் இருக்குது. இருந்தாலும் கரெக்டாக பேசிக்கோங்க. உங்களுக்கு உரியதை விட்டு கொடுக்க வேணாம், மற்றவங்களத கேட்கவும் வேணாங்கிற மாதிரி தெளிவோடு இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. உணவுல ரொம்ப முக்கியமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். உணவெல்லாம் சரியாக எடுத்துக்கணுங்க. ஏன்னா சிலருக்கு வந்து ப்ரெஷரோ பிபியோ ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. டென்ஷன் ஆகக்கூடிய வந்து கோபம் வரக்கூடிய அமைதி இல்லாத இருக்கக்கூடிய தருணங்கள் இருக்குது. நிறைய யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்த முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையறதுக்கான தருணங்கள் இருக்குது. எல்லா விதத்திலும் புதிய உறவுகள், புதிய சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான அமைப்பு ஏற்படுதுங்க. எதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுறீங்களோ அந்த படிப்பு உங்களை வந்து சேர்ந்துடும். அந்த வேலை உங்களை வந்து சேரக்கூடிய தருணமாக இருக்குது. தியானம் தாங்க உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துது. அதே போல் ஏன்னா தியானம் பண்ணும்பொழுது உங்களுக்கு மன அமைதி ஏற்பட்டாலே அடுத்த நல்லா பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாம் நன்மையாக இருக்கும். கேதுவை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதனால நிறைய ஊருக்கு பயணங்கள்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்களை மறைமுகமாக வைப்பது ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்கள்லாம் வெளியே சொல்றது அதெல்லாம் சொல்லாதீங்க, சிக்கலை ஏற்படுத்திடும். உங்களுக்குள்ள கணவன் மனைவி கூடிய இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்களே தீர்த்துக்கோங்க. பிரச்சனையை பேசி தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்டு, தெரிஞ்சவங்க சொன்னால் ஏதாவது நமக்கு இருக்கிற மனசு கஷ்டம் நீங்கும், மனசு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்றது, இல்லை பிரச்சனைக்கு ஏதாவது வழி கிடைக்கும்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஒரு முட்டாள்தனத்திற்கு முட்டாள்தனமாக போயிடுங்க. எதையுமே வெளியே சொல்லாதீங்க. சில விஷயங்களை மனதிற்குள்ளே வைத்திருந்தால் தான் அதற்கு மரியாதை. அது என்னைக்கு நீங்கள் வெளியே கீழே போட்டு உடைக்கிறீங்களோ அது அன்னைக்கே அது வந்து அந்த இடத்துல அசிங்கப்பட்டு போயிடும். அதனால முடிந்த வரையிலும் குடும்பத்தில் உள்ள அமைதியை நீங்கள் காப்பாற்றிக்கணும்னா எந்த விதத்திலும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே சொல்லாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுக்குறாரு கேது பகவான். அதே போல் பண பிரச்சனை ஏதாவது ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கணும். விரயம் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இடமாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. திருமண யோகம் உண்டாகுது. ஆன்மீக வளர்ச்சி இருக்குது. எதிர்பார்க்கிற எல்லாம் நடந்தாலும் சில நேரங்களில் உடல் உபாதைகள் வரக்கூடிய தருணமாக இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். சரியாக அமைச்சிக்கணும் நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கலாம். கொஞ்சம் புத்திசாலித்தனமா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிங்க, உங்களுக்கு டக்குன்னு எல்லாமே சரியாக அமையக்கூடிய தருணமாக இருக்கும். ஏன்னா உங்க ராசிநாதன் புதன் பகவான். கன்னிராசியை பொறுத்தவரையிலும் எல்லா இடங்களிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய தருணத்தை புதன் பகவான் தாங்க கொடுத்துட்டு இருக்காரு இன்ன வரைக்கும். அதுதாங்க இன்னும் உங்கள் வாழ்வாதாரத்தை மேல் ஓங்கி எடுத்துக்கொள்ள செல்லக்கூடிய தருணமா இருக்கு. நீங்க சரியா அமைச்சுக்கணும்னு முடிவு பண்ணுங்க. இறைவன் மேல பாரத்தை போட்டுட்டு எந்த வேலை செய்தாலும் இறை வழிபாடோடு செய்யுங்கள். உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும்.